வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே, இரட்சகரேசு வழியவரே. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவர் எண்ணாமற் போனோம் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூறு வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இந்த வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறார். இவைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுட்டிக்காட்டுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துக்கம் நிறைந்தவராய் இருந்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு வசனங்களிலே, அப்பொழுது இயேசு அவர்களோடே கெத்செமனே என்னப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கம் அடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்திற்கேதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொன்னார் என்று நாம் வாசிக்கிறோம். அவர் ஜெபிப்பதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களிடத்திலே என்னுடைய ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். ஏன் இந்த துக்கம்? பாவம் ஒன்றும் செய்திராதவர், மகா பரிசுத்தர், இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்த தேவகுமாரன், அவர் மீது மனுக்குலத்தின் பாவங்கள் எல்லாம் சுமத்தப்பட்ட போது, குற்றமொன்றும் செய்திராதவர் மீது எல்லா குற்றங்களும் சுமத்தப்பட்ட போது, அந்த பாவத்தின் பாரம், அந்த பாவத்தினுடைய அகோரம் அவரை துக்கத்திற்குள்ளாக கொண்டு போயிற்று. அந்த பாவத்தின் தண்டனையாகிய பயங்கரமான நரக தண்டனையை நாம் அனுபவிக்க கூடாது என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துக்கம் நிறைந்தவராய் பாடு அனுபவித்தவராய் காணப்பட்டார் என்று வேதம் கூறுகிறது. அவருடைய பாடு மரணத்தின் மூலமாய், மரித்து உயிர் தெழுந்ததின் மூலமாய் மனிதனுக்கு மன்னிப்பு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் இந்த பாவத்தின் தண்டனையாகிய நரகத்திலிருந்து தப்பிக்கொள்ளலாம். அதற்காகவே அவர் சிலுவையிலே ஜீவன் கொடுத்தார். விசுவாசித்து மீட்பை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன்.